அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடம் 6ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் சமூக அறிவியல் அலகு 1 மக்களாட்சி. இந்த பாடத்தில் இருந்து one word question and answers தான் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆதி மனிதன் டேஷ் பகுதியில் குடியேறி விவசாயம் செய்ய தொடங்கினான். ஆப்ஷன் ஆ ஆற்றோரம். மக்களாட்சியின் பிறப்பிடம் ஆப்ஷன் இ கிரேக்கம். உலக மக்களாட்சி தினம் டேஷ் ஆகும். ஆப்ஷன் ஆ செப்டம்பர் 15. நேரடி மக்களாட்சியில் வாக்களிப்பவர் ஆப்ஷன் இ வாக்காளர்கள். கோடிட்ட இடங்களை நிரப்புக. நேரடி மக்களாட்சியை செயல்படுத்தும் நாடு சுவிட்சர்லாந்து. மக்களாட்சிக்கான வரையறையை வகுத்தவர் ஆப்ரஹாம் லிங்கன். மக்கள் வாக்கு அளிப்பதன் மூலம் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கின்றனர். நம் நாட்டில் நாடாளுமன்ற மக்களாட்சி செயல்படுகிறது. 6ஆம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.